Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இந்தியாவில் 114 Rafale போர் விமானங்களை வாங்குறதுக்கான ப்ரொபோசலை முன் வச்சிருக்கிறாங்க இந்திய விமானப்படை. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது Tamil Janam டிஜிட்டல் பிரிவின் செய்தி ஆசிரியர் அபினவ். அவரோடு தொடர்ந்து பேசுவதற்கு முன்பாக Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம் அபினவ், உங்களுடைய தகவல்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். இந்திய விமானப்படையை வலிமைப்படுத்துவதற்காக நம்முடைய அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவது நமக்கு தெரியும். இந்த சூழ்நிலையில தான் இந்திய விமானப்படையே ஒரு முக்கியமான ப்ரப்போசலை மத்திய அரசுக்கு வழங்கியிருக்கு. அந்த ப்ரப்போசல் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய விமானப்படைக்கு மேலும் 114 Rafale போர் விமானங்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லுது. அதான் நம்முடைய இந்திய அரசாங்கமே டைரக்டா பிரான்ஸ் கிட்ட இருந்து ரஃபேலை வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. திரும்பவும் இந்த ப்ரப்போசல்ல அப்படி என்ன முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தா அங்கதான் விஷயமே இருக்கு. அதாவது முன்னாடி நம்ம கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் டீல் மூலமா பிரான்ஸ்ல இருந்து டைரக்டா Rafale விமானத்தை வாங்கணும். அதாவது பிரான்ஸ் விமானங்களை தயாரிக்கும், தயாரித்த விமானங்களை இந்தியா வாங்கிட்டு இருந்தது. ஆனா இப்ப ஏர்ஃபோர்ஸ் வைத்திருக்கக்கூடிய ப்ரப்போசல் என்ன சொல்லுது அப்படின்னா, நாம இனி பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்கக்கூடாது, மாறா Rafale விமானங்களை இந்தியாவில் உள்நாட்டிலேயே தயாரிக்கணும் அப்படின்ற ஒரு ப்ரப்போசலை வந்து முன் வச்சிருக்காங்க. இந்த ப்ரப்போசலோட வேல்யூ என்ன அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, இதுல முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படக்கூடிய இந்த Rafale போர் விமானத்துல கிட்டத்தட்ட 60% ஸ்பேர் பார்ட்ஸ் இந்தியாலேயே தயாரிக்கணும் அப்படின்னும் இந்த ப்ரப்போசல் வந்து முன்வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து இந்த ஏர்கிராஃப்ட் மேனுஃபேக்சரிங் எக்கோசிஸ்டத்துக்கு ரொம்பவுமே தேவையானது அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, தற்போதைய சூழ்நிலையில US, China, France, Russia இந்த நாடுகள் தான் வந்து இந்த ஏர்கிராஃப்ட் மேனுஃபேக்சரிங்ல ரொம்பவுமே லீடிங்ல இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏர் சுப்பீரியாரிட்டி ஃபைட்டர் அப்படின்னு டைரக்டா நாம இது வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணதே கிடையாது. இந்த சூழ்நிலையில தான் Rafale போர் விமானங்களை இந்தியாவில வந்து தயாரிக்கணும் அப்படின்ற இந்த ப்ரப்போசல் வெளியாயிருக்கு. இது மட்டும் சாத்தியமாச்சு அப்படின்னு சொன்னா, Rafale வந்து ரொம்பவுமே ஒரு அட்வான்ஸ்டு போர் விமானம் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்ப அதை தயாரிக்கும் போது அதற்கு தேவையான எக்ஸ்பர்டைஸ் இந்தியாலேயே உருவாகும். அப்படி உருவாச்சு அப்படின்னு சொன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷனை சேர்ந்த போர் விமானங்களை தயாரிக்கிறதுல நம்முடைய திறமை அப்படின்றது ரொம்பவுமே அதிகரிக்கும். ஸோ இந்த ப்ரப்போசலை இந்திய விமானப்படை யார்கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட் போர்டு. அதாவது இந்த போர்டு தான் வந்து நம்முடைய இராணுவ படைக்கு என்னென்ன மாதிரியான ஆயுதங்கள் தேவை அப்படின்றத ஆராய்ந்து அதற்கு வந்து ஒப்புதல் அளிக்கும். இதை வந்து மேற்பார்வை பார்ப்பவர் யார் அப்படின்னு பார்த்தா டிஃபென்ஸ் செக்ரட்டரி. ஸோ இந்த என்டையர் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி எக்கோ சிஸ்டமும் இந்த ப்ரப்போசலை தான் தற்போது தீவிரமாக ஆலோசித்து வருகின்றனர். ஏற்கனவே நாம ஒரு விஷயத்தை வந்து கவனிச்சோம். என்ன அப்படின்னா, இந்தியா 5th generation fighter ஏர்கிராஃப்டை உருவாக்குற முயற்சியில தீவிரமா இருக்கு. ஆனா அதற்கான என்ஜின் எங்கிருந்து வாங்குறது அப்படின்ற ஒரு குழப்பம் இருந்தது. அந்த நேரத்துல தான் பிரான்ஸோட டசால்ட் ஏவியேஷன், அதாவது ரஃபேலை தயாரிக்கக்கூடிய அதே நிறுவனத்தோட நாம வந்து இணைந்து இந்தியாவின் AMCAவுக்கான இன்ஜினை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருந்தாங்க. இப்போ அதே போல Rafale விமானங்களையும் உள்நாட்டிலேயே தயாரிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு வந்து எடுக்கப்பட்டுள்ளது. இது இந்தியன் டிஃபென்ஸ் எக்கோசிஸ்டமுக்கு ஒரு மிகப்பெரிய உந்துதலை அளிக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. தற்போதைய சூழ்நிலையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல 36 Rafale போர் விமானங்கள் இருக்கு. இது தவிர 36 Rafale போர் விமானங்கள் நேவிக்காக ஆர்டர் செய்யப்பட்டிருக்கு. இந்தியன் நேவிக்கு நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கக்கூடிய Rafale அப்படின்றது நேவல் வேரியண்டாக இருக்கும். இது வந்து வழக்கமான ரஃபேலாக இருக்காது. இது போக 114 Rafale வந்து இந்தியால தயாரிக்கப்படுமே ஆனால் இந்திய விமானப்படையில ரஃபேலினுடைய எண்ணிக்கை 176 உயரும். இந்த மாடல் வந்து உண்மையாலுமே ஒரு சக்சஸ்ஃபுல் மாடலாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு சொன்னா, முதல் முதலா இந்தியா வந்து மாருத் அப்படின்ற ஒரு போர் விமானத்தை தான் தயாரிச்சது. அந்த போர் விமானம் ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்ட். அந்த காலத்துல அது சூப்பர் சோனிக் ஏர்கிராஃப்டாக வடிவமைக்கப்பட்டாலும் என்ஜின் டெக்னாலஜி அப்படின்றது நம்ம கிட்ட இல்லாததுனால சீக்கிரமாகவே அந்த மாருத் ஏர்கிராஃப்டை ரிட்டையர் பண்ண வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டுருச்சு. அதற்கு பிறகு நம்மளால சொந்தமா இந்த ஏர்கிராஃப்ட் உருவாக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்தது. இந்த சூழ்நிலையில தான் சுக்கோய் போர் விமானங்களை ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா வாங்குச்சு. அப்ப நாம ஒரு ப்ரப்போசல் வச்சோம். என்ன ப்ரப்போசல் அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து நேரடியா சுக்கோய் வாங்குறதுக்கு பதிலாக லைசன்ஸ்டு ப்ரொடக்ஷன் இந்தியாலேயே செய்யற மாதிரியான ஒரு ஒப்பந்தம். இதிலிருந்து நமக்கு கிடைத்த அனுபவங்களை எல்லாம் பயன்படுத்தி தான் நம்மளால தேஜஸ் அப்படின்ற போர் விமானத்தை உருவாக்க முடிஞ்சது. ஸோ அதே மூலமா நம்மளால 4.5 ஜென்ரேஷன் வரைக்கும் உள்ள போர் விமானங்களை நம்ம வந்து இப்போ தயாரிக்க ஆரம்பிச்சிருக்கோம். தற்போது இந்தியாவில் ரஃபேலை உருவாக்குவதன் மூலமாக அடுத்த தலைமுறை போர் விமானங்களுக்கு தேவையான இந்த இன்ஜின் டெக்னாலஜியும் எப்படி உருவாக்குவது அப்படின்ற எக்ஸ்பர்டைஸ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடைசியாக இதில் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ ரஃபேலினுடைய பங்களிப்பு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருந்ததை நம்ம பார்த்தோம். China வோட PL-15 ஒரு அதிநவீன ஏர் டு ஏர் மிசைல். அந்த மிசைலை ஏமாத்தி பாகிஸ்தானை வந்து பாகிஸ்தானிய போர் விமானங்களை வீழ்த்துறதுக்கு Rafale வந்து உதவி இருக்கு. அதே போல தற்போது இந்தியாவில் இந்த Rafale உருவாக்கப்பட்டால் அதில் பயன்படுத்தக்கூடிய ஏர் டு கிரவுண்ட் ஏவுகணைகள் அப்படின்றது பாகிஸ்தான் பயன்படுத்தக்கூடிய ஸ்கேல்ப் ரக ஏவுகணைகளை விட அது வந்து லாங் ரேஞ்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கூடவே தனியார் நிறுவனங்களோட பங்களிப்பும் இந்த Rafale போர் விமான தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் அப்படின்னும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அந்த தனியார் பங்களிப்பாளர் யாராக இருப்பார் அப்படின்னு பார்த்தா டாட்டாவாக இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா டாட்டா ஆல்ரெடி போயிங் விமானத்தை வந்து போயிங் நிறுவனத்தோட சேர்ந்து இந்தியாவில் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அவர்களுக்கு ஓரளவு இதில் அனுபவம் இருக்கிறதுனால டசால்ட் நிறுவனத்தோடவும் அவர்கள் இணைந்து பணியாற்ற வாய்ப்பு இருப்பதா சொல்லப்படுது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி அபினவ். அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil Janam செய்திகளோடு.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.